வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அனல் பறக்கும் தேர்தல் களம். தூத்துக்குடி தொகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். ஒரே நாளில் போட்டி போட்டு வாக்கு சேகரிப்பு. பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் விழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். வேட்புமனு தாக்கல் இன்றுடன் முடிவடைகிறது. இறுதி வேட்பாளர் பட்டியல் முப்பதாம் தேதி வெளியீடு. எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு தொடங்கியது. எளிதாக இருந்ததாக மாணவர்கள் கருத்து. சேலத்தில் இருந்து ஜீப்பில் கொண்டு சென்ற இருபத்தி நான்கு கிலோ தங்க நகைகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் நடவடிக்கை. பயணிகளை ஏற்றுவதில் போட்டி. அரசு பஸ் கண்டக்டரை நடுரோட்டில் புரட்டி எடுத்த தனியார் பஸ் ஊழியர்கள். ஊட்டியில் தேர்தல் நடத்திய விதிமீறல். அதிமுக பாரதிய ஜனதா நிர்வாகிகள் மீது வழக்கு. விதிமுறைகளை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை. இறுதி ஊர்வலத்தின் போது சாலைகளில் மாலைகளை வீசக்கூடாது. ஐகோர்ட்டில் டிஜிபியின் சுற்றறிக்கை தாக்கல். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சிபிசிஐடி போலீசில் சந்தோஷ்சாமி ஆஜர். திருச்செந்தூர் சிவந்தி அகாடமி சார்பில் ரயில்வே டெக்னீஷியன் தேர்வுக்கு ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வருகின்ற பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது. சொத்துக்குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவின் பொருட்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்க தடை நீட்டிப்பு. கர்நாடக ஐகோர்ட் உத்தரவு. வாக்குச்சாவடியில் செல்போனில் படம் எடுக்க தடை. தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. போலி பத்திரப்பதிவுகளை ரத்து செய்யலாம். மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் வழங்கும் சட்ட திருத்தம் நிறுத்தி வைப்பு. ஐகோர்ட் உத்தரவு. நகைச்சுவை நடிகர் சேசு மரணம். மாரடைப்பால் உயிர் பிரிந்தது. காட்டு யானைகள் வெளியேறுவதை தடுக்க இரும்பு வேலி. வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி விவசாயிகள் போராட்டம். ஈரோடு மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை இருபத்தி ஆறாயிரம் மாணவ மாணவிகள் எழுதினார்கள். உடல்நிலையில் முன்னேற்றம். கணேசமூர்த்தி எம்பிக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை. புஞ்சை புளியம்பட்டி அருகே குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழா. நீண்ட வரிசையில் காத்திருந்து கம்பத்துக்கு புனித நீர் ஊற்றிய பெண்கள். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பி அருணாச்சலம் வேட்புமனு தாக்கல். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உள்ளிட்ட ஒன்பது பேர் வேட்புமனு தாக்கல். ஈரோட்டில் நகைக்கடை உரிமையாளரிடம் பத்தேகால் லட்சம் பறிமுதல். சட்டைக்குள் மறைத்து எடுத்துச் சென்ற போது சிக்கினார். பாரதிய ஜனதாவுடன் கள்ள கூட்டணி வைத்திருப்பது திமுக தான். தூத்துக்குடி பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. நட்சத்திர வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு ஐநூத்தி எண்பத்தி மூணு கோடியுடன் ஈரோடு அதிமுக வேட்பாளர் முதலிடம். தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் மூலம் களம் காணும் முப்பத்தி ஒன்று பெண் வேட்பாளர்கள். அதிகபட்சம் நாம் தமிழர் கட்சி பத்தொன்பது, குறைந்தபட்சமாக அதிமுக ஒன்று. பஞ்சாபில் பாரதிய ஜனதா தனித்து போட்டி. காங்கிரஸ் ஆட்சி அமைந்தவுடன் முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். ராகுல் காந்தி உறுதி. வெள்ள நிவாரணம் ஒதுக்கீடு செய்வோம் என்று என்னிடமே பொய் சொன்னார் பிரதமர் மோடி. தூத்துக்குடி பிரச்சாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் தாக்கு.
குஜராத்துக்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருநூத்தி ஆறு ரன்கள் குவிப்பு. கெஜ்ரிவாலை விடுதலை செய்ய வலியுறுத்தி பிரதமர் வீட்டை முற்றுகையிட ஆம் ஆத்மி கட்சியினர் முயற்சி. மந்திரி உட்பட கட்சி தொண்டர்கள் கைது. ஐம்பதாயிரத்திற்கும் மேல் பணம் எடுத்து சென்றால் பறிமுதல். தேர்தல் நடத்தை விதியால் முடங்கும் சிறு தொழில்கள். மது இல்லாத தமிழகம் உருவாக்க நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக போராடுகிறேன், டாக்டர் ராமதாஸ் பேச்சு. காவிரி ஆற்றில் மூழ்கி தந்தை மகன் உட்பட நான்கு பேர் சாவு. குடும்பத்துடன் சுற்றுலா சென்ற போது பரிதாபம். மதுபான கொள்கை முறைகேட்டில் கைது. அமலாக்கத்துறை காவலில் இருந்தபடி கெஜ்ரிவால் இரண்டாவது உத்தரவு. ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.